எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல செப்டம்பர் 25, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். முதல்ல நேத்து மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி ஒரு ரிவ்யூ பார்த்தரலாம். நேத்து நிப்டி வந்து 112 பாயிண்ட் வந்து கீழே விழுந்திருந்தது. 25,056ல வந்து நிப்டி க்ளோஸ் ஆயிருந்தது. ஓவரால் மார்க்கெட்டே வந்து ரெண்டு நாளாவே வீக்கா தான் இருக்கு. இந்த H1B visa news வந்ததுக்கு அப்புறம் மார்க்கெட்டோட ஃபால் அப்படிங்கிறது தொடர்ந்துட்டே தான் இருக்கு. செக்டார் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரியாலிட்டி செக்டர் வந்து 2.47% வந்து கரெக்டா இருக்கு. அதே மாதிரி யூட்டிலிட்டிஸ், கேபிட்டல் குட்ஸ், சர்வீசஸ், அது மட்டும் ஆட்டோ எல்லாமே வந்து 1% மேல வந்து கரெக்டா இருந்தது. FII data and DII data பார்த்தோம் அப்படின்னா டிஐஎஸ் வந்து 1211 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஆனா எஃப்ஐஐஸ் வந்து 2425 கோடிக்கு வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ எஃப்ஐஐயோட சேல் தான் வந்து நேற்று மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆனதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. நேற்று நைட் நாஸ்டாக் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நேத்துமே நாஸ்டாக் வந்து மைனரா ஒரு நெகட்டிவ்ல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ரெண்டு நாளா நாஸ்டாக் வந்து கொஞ்சம் நெகட்டிவா வந்து இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம ரீசெண்டா பார்த்த மாதிரி ஃபெட்டோட கவர்னர் வந்து ரேட் கட் வந்து நம்ம நினைச்ச மாதிரி ஸ்பீடா பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால அதோட எஃபெக்ட் வந்து நாஸ்டாக்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. கிஃப்ட் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா கூட மார்க்கெட் வந்து பிளாட்டா தான் இன்னைக்கு ஓப்பன் ஆகும். அது மட்டும் இல்லாம நெகட்டிவா ட்ரெண்ட் ஆகிறதுக்கு தான் வந்து சான்சஸ் வந்து அதிகமா இருக்கு இன்னைக்கு மார்க்கெட்டும். HSBC வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தியன் ஈக்விட்டிஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ வந்து ஓவர் வேல்யூடா இல்ல, வேல்யூவேஷன் வந்து ஓரளவுக்கு கூல் ஆஃப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஸ்டாண்டை வந்து நியூட்ரல்ல இருந்து ஓவர் வெயிட்டா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஓவர் வெயிட் அப்படின்னா இன்னும் ஏறுறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மீனிங்ல வந்து அவங்க அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அவங்க சென்செக்ஸோட டார்கெட்டா வந்து 94,000 வந்து ரீச் ஆகும் 2026 எண்டு, அதாவது அடுத்த வருஷம் எண்டுக்குள்ள 94,000 வரைக்கும் வந்து சென்செக்ஸ் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து சென்செக்ஸ்ல 15% வந்து அப்சைடு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணமா அவங்க சொல்றது என்னன்னா வேல்யூவேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதே மாதிரி டொமஸ்டிக் இன்வெஸ்டர் வந்து SIP மூலமா பணம் போடுறது அப்படிங்கிறது கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட் பாலிசிஸும் வந்து கொஞ்சம் ஃபேவரா இருக்கிறதுனால இந்த மூவ்மெண்ட் வந்து நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து நேத்து வந்து இந்தியாவோட கேபினெட் வந்து 70,000 கோடிக்கு வந்து ஷிப் பில்டிங் செக்டர்ல வந்து பேக்கேஜஸ் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அந்த செக்டருக்குள்ள வந்து வரப்போகுது. GST 2.0 roll out ஆனதுக்கு அப்புறம் சேல்ஸ் அப்படிங்கிறது அக்ராஸ் செக்டர் வந்து கொஞ்சம் பிக்கப் ஆயிருக்கு. அதுல மக்கள் கடன் மூலமா கூட பொருள் வாங்குறது அப்படிங்கிறது ரைஸ் ஆயிருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. கிரெடிட் கார்டு ஸ்பெண்ட் அப்படிங்கிறது இது கடந்த 3 நாள்ல 5 மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி டேட்டா சொல்லியிருக்கு. அடுத்து நம்ம எஃப்ஐஎஸ் வந்து ஈக்விட்டி மார்க்கெட்ல வித்துட்டே இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து பார்த்துட்டே இருக்கோம். 2025ல மட்டும் 1,38,000 கோடி ஒர்த் ஆஃப் ஷேர்ஸை வந்து ஈக்விட்டி மார்க்கெட்ல இந்தியால எஃப்ஐஎஸ் வந்து வித்துருக்காங்க. அதே சமயத்துல டெப்ட் மார்க்கெட்ல, அதாவது பாண்ட் மார்க்கெட்ல 50,000 கோடி வரைக்கும் எஃபிஐஸ் வந்து பை தான் பண்ணியிருக்காங்க. அடுத்து Glenmarkpharma வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சைனால இருக்கிற ஹிங்ரி ஃபார்மா அப்படிங்கிற கம்பெனி கூட நாங்க வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அது வந்து எதுக்கு அப்படின்னா கேன்சர் ட்ரக் வந்து லைசன்ஸ்க்கும் அண்ட் கொலாபரேஷன் இந்த ரெண்டு அக்ரிமெண்ட்டும் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா கிளென்மார்க் ஃபார்மாக்கு அந்த ட்ரக்கை வந்து டெவலப் பண்ணி கமர்ஷியலைஸ் பண்ணி சேல் பண்றதுக்காக ரைட்ஸ் வந்து கிடைக்குது. அது வந்து இந்த சைனாவோட ஹிங்ரி ஃபார்மா எங்கெல்லாம் சேல் பண்றாங்களோ அந்த மெயின்லைன் ஏரியாஸ் தவிர மற்ற எல்லா ஏரியாஸ்லயும் Glenmarkpharma வந்து அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் பண்ண போறாங்க. இதுக்காக $18 மில்லியன் வந்து அந்த கம்பெனிக்கு Glenmarkpharma வந்து பே பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா அந்த கம்பெனிக்கு கிடைக்க போற பேமெண்ட் அப்படிங்கிறது $1.1 பில்லியன் வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கு பதிலாக இந்த ரைட்ஸ் எல்லாமே வந்து கிளென்மார்க் ஃபார்மாக்கு வந்து கிடைக்க போகுது. அடுத்து GST 2.0 வந்து இன்சூரன்ஸ்க்கு வந்து 18% GST ரேட்டை வந்து கட் பண்ணியிருந்தாங்க ஜீரோவா. பட் ஆனால் அதோட இம்பாக்ட் வந்து மார்க்கெட்ல தெரியல, இன்சூரன்ஸ் சேல்ஸ் வந்து பெருசா இம்ப்ரூவ் ஆகல அப்படின்னு சொல்லி இன்சூரன்ஸோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபோன்பே வந்து செபிக்கிட்ட IPO papers வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க 12,000 கோடிக்கு. இந்த ஒட்டுமொத்த IPOமே ஆஃபர் ஃபார் சேலாக தான் இருக்க போகுது. ஸோ புதுசாக எந்த ஷேரும் வரப்போறது இல்லை மார்க்கெட்டுக்கு. ஆல்ரெடி ப்ரொமோட்டர்ஸ் இருக்க ஷேரை வந்து இந்த ரூட் மூலமா விற்க போறாங்க. யார் யாரெல்லாம் விற்க போறா அப்படின்னா வால்மார்ட், டைகர் குளோபல், மைக்ரோசாஃப்ட் இவங்க எல்லாருமே ஃபோன்பேல இருக்கிற அவங்களோட ஸ்டேக்கை வந்து 12,000 கோடிக்கு வந்து இந்த IPO மூலமா வந்து விற்க போறாங்க. அடுத்து Novonordisk வந்து இந்தியால இன்சுலின்ல வந்து பென் இன்ஜெக்ஷன் மாதிரி ஒன்று வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இந்த இயர் எண்டுக்குள்ள அந்த ப்ராடக்ட்டை விட்டு நாங்கள் வெளியே போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ஒட்டுமொத்த மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது 600ல இருந்து 800 கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியால இருந்து Eris life sciences, Lupin, Biocon இவங்க எல்லாருமே இந்த மார்க்கெட்ல தங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இயர் எண்ட்ல இவங்க பிசினஸ் விட்டு போனதுக்கு அப்புறம் அவங்களோட சேல்ஸ் வந்து பிக்கப் ஆகும் அப்படி எதிர்பார்க்கப்படுது. அடுத்து கவர்மெண்ட் வந்து நேற்று வெளிநாட்டுல இருந்து Silver இம்போர்ட்டுக்கு வந்து மார்ச் 2026 வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து ரைஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா ரீசெண்டா Silver இம்போர்ட்ஸ்ல ஒரு பெரிய சர்ஜ் நடந்திருக்கு. ஸோ அதனால இம்போர்ட் பில் வந்து அடி வாங்குது அப்படிங்கிறதுனால இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கவர்மெண்ட் வந்து போட்டிருக்கு. அடுத்து பாலிகேப் வந்து அவங்க ப்ரமோட்டர்ஸ் வந்து 0.8% ஸ்டேக்கை வந்து பல்க் டீல்ல வந்து விற்க போறாங்க மார்க்கெட்ல அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து DRReddy பத்தின ஒரு அப்டேட். DRReddy வந்து ஹெட்ரோ அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட சேர்ந்து HIV prevention ட்ரக்கை வந்து ஜெனரிக் மெடிசன் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஜெனரிக் மெடிசனை மார்க்கெட்ல வந்து நாங்கள் சேல் பண்ண போறோம், 2027 நாங்கள் சேல் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ட்ரக்கோட பிரைஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு $40 இருக்கும். அது அதன் மூலமா HIV வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும், அதோட ஜெனரிக் வெர்ஷன் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி DRReddy வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
சேல் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ சேல் பண்ணியும் ரூபா வந்து டாலருக்கு எகென்ஸ்டா விழுந்துட்டே தான் இருக்கு. கடந்த 2-3 மாசமாவே ஆர்பிஐ வந்து டாலரை சேல் பண்ணி ரூபாவை கண்ட்ரோல் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. பட் ஆனால் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்னால ரூபா மேல இருக்க ப்ரெஷர் அப்படிங்கிறது மவுண்ட் ஆயிட்டே தான் இருக்கு. அடுத்து ரீசெண்டா வந்து யூஎன் மீட்டிங்ல பேசும்போது ட்ரம்ப் வந்து சைனா மேல வந்து அக்யூசேஷன் வச்சிருந்தாரு. ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கி அவங்க தான் வந்து உக்ரைன் வார வந்து ஃபியூல் பண்றாங்க அப்படின்னு. இப்ப ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெஸ்ட்ல இருக்கிற எல்லா கண்ட்ரிஸுமே ரஷ்யா கூட வந்து ஆல்ரெடி ட்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் நாங்க வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். WTOல என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ அந்த ரூல்ஸ் படி தான் நாங்க வந்து ரஷ்யா கூட ட்ரேட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரீசெண்டா நடந்த ரிலையன்ஸ் ஏஜிஎம்ல வந்து இந்த FMCG செக்டர்ல வந்து நாங்க ஃபோக்கஸ் பண்ண போறோம், ரிலையன்ஸ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸை வந்து நாங்க டெவலப் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில ஒரு FMCG யூனிட்டை வந்து ரிலையன்ஸ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் வந்து போட போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மார்க்கெட்ல பேங்கிங் அண்ட் ஃபினான்சியல் செக்டர்ல வந்து IPOs வந்து வரிசை கட்டி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் சொல்லியிருக்காங்க. 58,000 கோடி வந்து மார்க்கெட்ல இந்த செக்டர் மட்டுமே ரைஸ் பண்ண போறாங்க. அதுல பெரிய லிஸ்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா டாடா கேபிட்டல் IPO, இது வந்து ஒரு 17,000 கோடிக்கு வந்து IPO வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி ICICI Prudential asset management வந்து ஒரு 10,200 கோடிக்கு வந்து IPO போட போறாங்க. Gold பார்த்தோம் அப்படின்னா கோல்டுல நேற்று பெருசா எந்த சேஞ்சும் இல்லை. ஒரு கிராம் 22 கேரட் Gold வந்து சென்னையில 10,599 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஆல் டைம் ஹைல வந்து Gold இருக்கு. ஸோ அங்க வந்து ஸ்டேபிளா இருக்கு. இன்னும் ரெண்டு ரேட் கட் வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுது. அந்த ரேட் கட் நடக்கும்போது கோல்டோட பிரைஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.